தனியார் பேருந்துகளை வாடகைக்கு எடுக்கும் அரசு. அரசு பேருந்துகள் மட்டுமே அனுமதிக்கப்படும். தேசியமயமாக்கப்பட்ட வழித்தடங்களில் தனியார் பேருந்துகளை இயக்க முடிவு. தனியார் பேருந்துகளை வாடகைக்கு எடுத்து தொலைதூர சேவைக்கு இயக்க போக்குவரத்துக் கழகம் முடிவு. அரசாணை வெளியிடும் முன் வரைவு அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. வரைவு அறிக்கை மீது பொதுமக்கள் முப்பது நாட்களுக்குள் தங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். இதனால் பண்டிகை காலங்களில் தனியார் பேருந்துகளை அரசு போக்குவரத்துக் கழகம் இயக்கும். தனியார் பேருந்துகளை வாடகைக்கு எடுக்கும் அரசு. அரசு பேருந்துகள் மட்டுமே அனுமதிக்கப்படும். தேசியமயமாக்கப்பட்ட வழித்தடங்களில் தனியார் பேருந்துகளை இயக்க முடிவு. தனியார் பேருந்துகளை வாடகைக்கு எடுத்து தொலைதூர சேவைக்கு இயக்க போக்குவரத்துக் கழகம் முடிவு. அரசாணை வெளியிடும் முன் வரைவு அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. வரைவு அறிக்கை மீது பொதுமக்கள் முப்பது நாட்களுக்குள் தங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். இதனால் பண்டிகை காலங்களில் தனியார் பேருந்துகளை அரசு போக்குவரத்துக் கழகம் இயக்கும்.